இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கள்ளக்காதலுக்கு இடையூறு, மாமியாரை கொன்று எரித்த மருமகள் கைது. கைதிகளை போராட்டத்திற்கு தூண்டிய தண்டனை கைதிகள் ஏனாம் சிறைக்கு அதிரடி மாற்றம். பராமரிப்பின்றிருந்த சிங்காரவேலர் சிலை சுத்தம் செய்து மாலை அணிவித்த மீனவ அமைப்பினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள நல்லப்பரெட்டிப்பாளையம் பகுதியில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மாமியாரை கள்ளக்காதலனுடன் சேர்ந்து பெட்ரோல் ஊற்றி எரித்த மருமகள் மற்றும் கள்ளக்காதலனை கண்டமங்கலம் போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள நல்லப்பரெட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்த கருணாமூர்த்தி மற்றும் பண்ருட்டி பாலூரை சார்ந்த ஸ்வேதா என்ற இருவரும் காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு கணவர் கருணாகரன் பணி நிமித்தமாக சென்னைக்கு சென்று விடுமுறை தினங்களில் மட்டுமே வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் ஸ்வேதாவிற்கு அவர் வீட்டிற்கு எதிர் வீட்டில் வசிக்கும் சதீஷ்குமாருடன் கடந்த 2 மாதங்களுக்கு முன் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியுள்ளது. ஸ்வேதா கள்ளக்காதல் விவகாரம் மாமியார் ரமணிக்கு தெரிந்து மருமகளை கண்டித்துள்ளார். பின்னர் சமரசம் பேசி பாக்கம் கூட்ரோடு பகுதிக்கு அழைத்து வந்து தீபாவளிக்கு புதிய துணி எடுத்துக் கொடுத்து சிக்கன் ரைஸ் வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்றுள்ளனர். இதற்கிடையே ஸ்வேதா மெடிக்கல் சென்டரில் தூக்க மாத்திரைகளை வாங்கி வைத்துள்ளார். பின்னர் வீட்டிற்கு சென்ற ஸ்வேதா தூக்க மாத்திரைகளை பொடியாக்கி மாமியாருக்கு கொடுத்த உணவில் கலந்து கொடுத்துள்ளார். சாப்பிட்டதும் மாமியார் அயர்ந்து தூங்கியுள்ளார். அதன் பின் ஸ்வேதா தனது கள்ளக்காதலனுடன் இணைந்து கடந்த 30/10/2024 தேதி மாமியார் ரமணி தூங்கிக் கொண்டிருந்த போது வீட்டில் பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளனர். வீட்டில் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் ரமணியை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்த போது 31ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி ரமணி உயிரிழந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த ரமணியின் இரண்டாவது மகன் தட்சிணாமூர்த்தி கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் தனது தாயின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் ஸ்வேதா தனது கள்ளக்காதலனுடன் இணைந்து ரமணியை கொலை செய்ததும் கல்லூரியில் கல்வி பயிலும் காலத்தில் இருந்தே ஸ்வேதா பலருடன் தொடர்பில் இருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து கண்டமங்கலம் போலீசார் ஸ்வேதா மற்றும் சதீஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மத்திய சிறையில் கைதிகளை போராட்டத்திற்கு தூண்டிய ஆயுள் தண்டனை கைதிகள் இருவர் ஏனாம் சிறைக்கு மாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் 250க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதத்திற்கு முன்பு பரோலில் விடுமுறையில் சென்ற ஆயுள் தண்டனை கைதி கருணா தலைமறைவானார். இதையடுத்து போலீசார் நீண்ட தேடுதலுக்கு பிறகு கருணாவை கைது செய்து மீண்டும் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்திற்கு சிறையில் உள்ள பிற கைதிகளுக்கு பரோல் விடுமுறை சிறை நிர்வாகம் கடும் கட்டுப்பாடுகளை விதித்தது.
இதனால் பரோல் விடுமுறை அளிக்காத சிறை நிர்வாகத்தை கண்டித்து தண்டனை கைதிகள் கடந்த 8ஆம் தேதி முதல் சமையல் பணிகளை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தை சிறையில் உள்ள பிரபல ரவுடியான ஆயுள் தண்டனை கைதி மணிகண்டன் தலைமை தாங்கி நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் கைதிகளை போராட்டம் செய்ய தூண்டிய ரவுடிகள் மணிகண்டன் மற்றும் பெருமாள் ராஜா ஆகிய இருவரையும் சிறை நிர்வாகம் ஏனாம் பிராந்திய சிறைக்கு மாற்ற உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து இரு கைதிகளும் இன்று அதிகாலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் காலாப்பட்டு சிறையிலிருந்து ஏனாம் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். புதுச்சேரியில் பராமரிப்பின்றி அழுக்காக இருந்த சிங்காரவேலர் சிலையின் மீது தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து மீனவர்கள் மாலை அணிவித்தனர். ஆண்டுதோறும் நவம்பர் 21ஆம் தேதி உலக மீனவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மீனவர் அமைப்பினர் இன்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து புதுச்சேரியை சேர்ந்த திமுக மீனவர் அணியின் மாநில அமைப்பாளர் கோதண்டம் தலைமையில் சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்தனர். அப்போது சிலை பராமரிப்பின்றி அழுக்காக இருந்ததால் இதனை கண்டு அவர்கள் ஒரு வாளி முழுவதும் தண்ணீரை கொண்டு வந்து சிலையின் மீது ஊற்றி கழுவி சுத்தப்படுத்தினர். தொடர்ந்து அவர் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் சிங்காரவேலரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்தி வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கு 2010ஆம் ஆண்டு முதல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான 20% இடஒதுக்கீட்டிலிருந்து 2% உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மீனவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மீனவர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை 2% 10% உயர்த்தி வழங்க வலியுறுத்தி உலக மீனவர் தினமாக இன்று அனைத்து மீனவ அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் சுதேசி மில் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் MP, Congress சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர்.
புதுச்சேரி மாநில அனைத்து அமைப்புகளின் கூட்டமைப்பின் சார்பிலே இன்றைக்கு நாங்கள் EBC என்கின்ற இடஒதுக்கீடு 10% கோரி கடந்த ஓராண்டு காலமாக 3 கட்ட போராட்டங்களை நடத்தி இந்த புதுவை அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தோம். கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசியல் அதிகாரத்திலே மிகவும் பின்தங்குகின்ற இந்த மீனவ சமுதாயத்திற்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் இங்கே புதுச்சேரி மண்ணிலே களம் காணுகின்றோம். அந்த வகையில் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் பல போராட்டங்களை நாங்கள் அழுத்தம் கொடுப்போம் என்கின்ற வகையிலே இன்றைக்கு முதல் கட்டமாக மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக புதுச்சேரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக மிகவும் பின்தங்கிய கல்வியில், வேலைவாய்ப்பில், அரசியல் அதிகாரத்தில் பின்தங்கிய இந்த சமுதாயத்திற்கு உடனடியாக இடஒதுக்கீடை வழங்கி இந்த மக்கள் ஒரு சமநிலைக்கு உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை புதுச்சேரி அரசுக்கு அனைத்து மீனவர் கூட்டமைப்பின் சார்பிலே நாங்கள் உரித்தாக்குகின்றோம்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் நடைபெறும் விஞ்ஞான ரீதியிலான ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுத உள்ளதாகவும், ஊழலை நிரூபித்தால் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி விலக தயாரா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பாக தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்திருக்கிறது. முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் வரை ஊழலை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. நாங்கள் ஆட்சியாளர்கள் மீது கடந்த 3 ஆண்டுகளுக்கு கூறி வரும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர்கள் பதில் அளிப்பதில்லை. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் விஞ்ஞான ரீதியில் ஊழல் நடைபெற்றுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி 29 கோடி ரூபாய்க்கு டெண்டர் எடுக்கப்பட்ட நிலையில் அதில் ரூபாய் 15 கோடிக்கு மட்டுமே பணி நடைபெற்றுள்ளது. இதில் ரூபாய் 14 கோடிக்கு மேல் இமாலய ஊழல் நடைபெற்றுள்ளது. அதேபோல் குமரகுரு பள்ளத்தில் ரூபாய் 45 கோடியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் பணியிலும் ரூபாய் 30 கோடிக்கு மட்டுமே பணிகள் நடைபெற்றுள்ளது. இதில் ரூபாய் 15 கோடி அளவிற்கு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. மேலும் பாதாள சாக்கடை திட்டத்திலும் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. பொதுப்பணித்துறை கீழ் நடைபெறும் மேற்கண்ட பணிகளில் ஊழல் நடைபெற்றுள்ளதை நிரூபித்தால் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக தயாரா என கேள்வி எழுப்பிய அவர், பொதுப்பணித்துறையில் நடைபெறும் ஊழல் முறைகேடுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுத உள்ளதாக தெரிவித்த அவர், பிரதமர் மோடி தொடர்ந்து ஊழலற்ற ஆட்சி கொடுப்போம், புதுச்சேரியில் பாலாறும் தேனாரும் ஓடும் என்றார். ஆனால் தற்போது புதுச்சேரியில் ஊழல் நிறைந்த ஆட்சி நடைபெறுகிறது என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் மின்துறையை தனியார் மயமாக்க விடமாட்டோம், மின்துறையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் அரசின் சென்டாக் மருத்துவ கலந்தாய்வில் வெளிநாடு வாழ் இந்தியர் இடஒதுக்கீட்டில் போலி சான்றிதழ் கொடுத்து சேர்ந்தவர்களை கைது செய்ய வேண்டும் என்றார். மேலும் பேசிய அவர், லாட்டரி அதிபர் மார்டினின் மகன் ஜோஸ் சார்லஸ் புதுச்சேரியில் நடத்திய நிகழ்ச்சி ஒன்றில் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் பாஜகவுக்கு தொடர்பு உள்ளதா என பாஜக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். புதுச்சேரியில் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கட்சி பாஜக, பணபலத்தை நம்பி வரும் பாஜகவினரை புதுச்சேரி மக்கள் தோற்கடிப்பார்கள் என்றார். புதுச்சேரியில் வேளாண் துறை சார்பில் நடைபெற்ற விவசாயிகள் திருவிழாவில் பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்த கருத்தரங்கமும் பாரம்பரிய சிறுதானிய உணவு திருவிழாவும் நடைபெற்றது.
புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை, வேளாண் தொழில்நுட்ப மேலாண்மை முகமை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் இணைந்து விவசாயிகள் திருவிழா வில்லியனூரில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் விவசாய பயனாளிகளுக்கு 5 வகையான பாரம்பரிய விதை நெல் ரகங்கள் மற்றும் உயிர்கரிகலன் ஆகிய இடுபொருட்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விவசாயிகளுக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்த கருத்தரங்கமும் சிறுதானியங்களில் மதிப்பீட்டுதல் குறித்த பயிற்சி பெண்களுக்கு அளிக்கப்பட்டது. விழாவில் சிறுதானியங்களில் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய பீட்சா, கேழ்வரகு கேக், திணை பாயாசம், சோளம் பால்கோவா, கம்பு ரொட்டி, கேழ்வரகு ஐஸ்கிரீம், குதிரைவாலி சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட், வாழைப்பழ ராகி கப் கேக் உள்ளிட்ட பல்வேறு சிறுதானிய உணவுகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதில் சிறந்த உணவு தயாரித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் விவசாய பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஸ்ரீ காஞ்சிநாதர் திருமண நிலையத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணி காசி விசாலாட்சி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீசும் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ உடனுரை ஸ்ரீ கங்க வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் எழுந்தருள் இருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேவஸ்தானத்திற்கு சொந்தமான புதிய ஸ்ரீ காஞ்சிநாதன் திருமண மண்டபம் திறப்பு விழாவை தொடர்ந்து இரவு திருக்காஞ்சி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான ஸ்ரீ காஞ்சிநாதர் திருமண நிலையத்தில் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணி காசி விசாலாட்சிக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சிவஸ்ரீ சரவண சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் சிவனடியார் பெருமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் திருநங்கைகள் நினைவு தினத்தையொட்டி 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி சென்றனர். புதுச்சேரியில் உள்ள சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் அக்னி சிறகுகள் திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் நவம்பர் 20ஆம் தேதி திருநங்கைகள் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. பாலின வேறுபாடுகளுக்கு எதிரான வன்முறை செயல்களால் உயிரிழந்த திருநங்கைகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சுதேசி பஞ்சாலையில் இருந்து அண்ணா சிலை வரை மெழுகுவர்த்தி பேரணி நடைபெற்றது. பேரணியை சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி கொடியசைத்து தொடங்கி வைக்க 100க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் பாலின வேறுபாடுகளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆலயத்தின் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள பாரதிபுரத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கோவில் வளாகத்தில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கொடியானது ஏற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மருத்துவர் ஐயா மற்றும் சின்னையா ஆலோசனையின்படி விவசாயிகள் நலனை காக்க புதுச்சேரி அரசு தனி வேளாண் நிதிநிலை அறிக்கையை வெளியிட வேண்டுமென பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி உழவர் பேரியக்கம் வன்னியர் சங்க மாநில தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி, மாநில செயலாளர் வேலுசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விவசாயத்தை பாதுகாப்பது குறித்தும் திருவண்ணாமலை விவசாய மாநில மாநாட்டின் முக்கியத்துவம் குறித்தும் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் உலக விவசாயிகள் காவலர் மருத்துவர் ஐயா, பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் வரும் டிசம்பர் 21ஆம் தேதி அன்று திருவண்ணாமலையில் நடைபெறும் மாநில விவசாய மாநாட்டிற்கு புதுச்சேரியிலிருந்து 100 வாகனத்தில் கலந்து கொள்வது எனவும், மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு விவசாயிகளை அழைப்பதற்கு அனைத்து தொகுதிகளிலும் விழிப்புணர்வு பிரசாரங்கள் நடத்துவது, புதுச்சேரியில் சுற்றுலாவை ஊக்கப்படுத்தும் புதுச்சேரி அரசு மண்ணின் மைந்தர் பூர்வ குடிகள் விவசாய நலனை புதுச்சேரி அரசு பாதுகாக்கவில்லை. ஆகவே மருத்துவர் ஐயா சின்னையா கருத்தை கேட்டு தனி வேளாண் நிதிநிலை அறிக்கையை புதுச்சேரி அரசு வெளியிட வேண்டும். மேலும் புதுச்சேரியில் மார்க்கெட்டிங் கமிட்டி சரிவர செயல்படவில்லை. உழவர்களிடம் வாங்கும் பொருட்களுக்கு குறித்த நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்ய முடியவில்லை. மேலும் வேளாண் பொருட்களை பாதுகாக்க போதிய இடவசதி இல்லை. இவற்றையெல்லாம் புதுச்சேரி அரசு ஒழுங்குபடுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி உழவர் பேரியக்க தலைவர் சீதாராமன், துணை செயலாளர் முருகன் என்கிற ஜெயமூர்த்தி, இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி, மணவெளி தொகுதி தலைவர் முனியன், தொகுதி செயலாளர் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி 49ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் 22ஆம் ஆண்டு 1008 சங்கு அபிஷேக விழா, 24ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி 49ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் 22ஆம் ஆண்டு 1008 சங்கு அபிஷேக விழா, 24ஆம் ஆண்டு லட்சார்ச்சனை விழா வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவினை சிறப்பித்தார். கணபதி ஹோமம், லட்சார்ச்சனை ஆரம்பம், முதல் காலை யாகசாலை பூஜை, 1008 சங்கு பூஜை மற்றும் தீபாராதனை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, 1008 சங்கு அபிஷேக விழா, சங்கு அபிஷேக பூர்த்தி, அன்னதானம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் விநாயகர் மற்றும் ஐயப்பன் சுவாமிக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆலயத்தில் மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழாவின் இறுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஏகாம்பரம் குருசாமி, பாஜக தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், விழா குழுவினர், ஐயப்ப பக்தர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கள்ளக்காதலுக்கு இடையூறு, மாமியாரை கொன்று எரித்த மருமகள் கைது. கைதிகளை போராட்டத்திற்கு தூண்டிய தண்டனை கைதிகள் ஏனாம் சிறைக்கு அதிரடி மாற்றம். பராமரிப்பின்றிருந்த சிங்காரவேலர் சிலை சுத்தம் செய்து மாலை அணிவித்த மீனவ அமைப்பினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.